ஸ்ரீமதே ராமானுஜாய நமஹ. ஆஸ்திகர்களுக்கு என் நமஸ்காரம். கடந்த 2-3 நாட்களாக வைகுண்ட ஏகாதசியை ஒட்டி சில கைங்கரியங்கள் இருந்ததால் என் பதிவுகளை கொடுக்க இயலாமைக்கு என் வருத்தத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். இந்து சமய அறநிலையத்துறை ஆணையர் 2016ஆம் ஆண்டு டிசம்பர் மாதம் 22ஆம் தேதியில் மாண்புமிகு சென்னை உயர்நீதிமன்றத்தில் நிபந்தனையற்ற மன்னிப்பு கேட்டதை அடுத்து அவர் ஏன் அவ்வாறு மன்னிப்பு கேட்டார், எந்த வழக்கில் என்ன தவறு செய்வதற்காக மன்னிப்பு கேட்டார் என்பதை தெரிந்து கொண்டு வருகின்றோம். சென்ற பதிவுகளில் சென்னை உயர்நீதிமன்றம் இந்து சமய அறநிலையத்துறைக்கு புராதன கட்டடங்களை பாதுகாப்பதற்கான வல்லமை இல்லை என்பதை தீர்மானம் செய்த பின் இத்துறையினர் ஒரு கையேடு இல்லாத காரணத்தினாலேயே தவறுகள் ஏற்பட்டன என்று ஒத்துக்கொண்ட பின் ஒரு கையேட்டை தயார் செய்தால் அது நல்லது என்று கருதிய நீதிமன்றம் யுனெஸ்கோ போன்ற சர்வதேச அமைப்புகளின் உதவியை நாடி இக்கையேட்டினை தயார் செய்ய உத்தரவிட்டது. எங்கே யுனெஸ்கோ போன்ற சர்வதேச அமைப்புகள் வந்தால் தங்கள் குட்டு வெளிப்பட்டுவிடும் என்று பயந்த இந்த இந்து சமய அறநிலையத்துறை யுனெஸ்கோ என்ற அமைப்பு இந்தியாவிலேயே இல்லை என்ற ஒரு பெரும் பொய்யை சொல்லி அந்த துறையினரே கொடுத்த ஆவணங்கள் மூலம் கையும் களவுமாக உயர்நீதிமன்றத்தில் பிடிபட்டனர் என்று நாம் தெரிந்து கொண்டோம். இந்த பதிவில் யுனெஸ்கோ என்றால் என்ன என்பதை விளக்கமாக கூறுவதாக கூறியிருந்தேன். நீங்களும் ஆவலாக உள்ளீர்கள் என்பது உங்கள் கடிதத்தின் மூலம் தெரிந்து கொண்டேன். யுனெஸ்கோ என்னும் அமைப்பு ஐக்கிய நாடுகள் அமைப்பு, அதாவது ஐநா அமைப்பு, அதாவது UN United Nations அமைப்பை சார்ந்த ஒரு துணை அமைப்பு. ஐநா அமைப்பை பற்றி அனைவரும் அறிந்திருப்பீர்கள். இது பல நாடுகள் கொண்ட ஒரு பன்னாட்டு அமைப்பு. கிட்டத்தட்ட உலகில் உள்ள அனைத்து நாடுகளும் இதில் உறுப்பினர்களாக இருக்கின்றனர். இது 1945இல் துவங்கப்பட்டது. ஐநா சாசனத்தில் உள்ள நிபந்தனைகளை ஏற்று அந்த நிபந்தனைகளை ஐநாவினால் செயல்படுத்த முடியும் என்று சமாதான விரும்பி நாடுகள் நம்பிக்கை கொண்டு உள்ளது. இரண்டாம் உலகப் போருக்கு பின் மீண்டும் அப்படி ஒரு போர் நடந்தால் உலகம் தாங்காது என்று கருதி இப்படிப்பட்ட போர் வராமல் தடுக்க ஒரு வலிமையான அமைப்பு தேவைப்பட்டதன் விளைவாகவே ஐநா அமைப்பு துவங்கப்பட்டது. ஐநா அமைப்பின் நோக்கங்கள்: கூட்டு நாடுகள் மூலம் ஆக்கிரமிப்புகளை ஒடுக்குதல், பன்னாட்டு சட்டங்களின்படி நாடுகளுக்கிடையே ஏற்படும் கருத்து வேற்றுமைகளையும் அதனால் ஏற்படும் தகராறுகளையும் தீர்த்து உலக அமைப்பை அமைதியை ஏற்படுத்துதல், மக்களின் சம உரிமையையும் சுய நிர்ணய உரிமைகளையும் மதித்தல், மனிதனின் உரிமைகளையும் அடிப்படை சுதந்திரங்களையும் காத்து இன, மொழி அல்லது சமய வேறுபாடுகளை நீக்கி பன்னாட்டுகளின் சமுதாய, பொருளாதார, பண்பாட்டு சிக்கல்களை தீர்த்து வைத்தல், இந்நிறுவனத்தின் உறுப்பினர் அனைவரையும் சமமாக பாவித்தல், உறுப்பு நாடுகள் தங்களுக்கிடையே ஏற்படும் சிக்கல்களை உலக அமைதிக்கும் பாதுகாப்பிற்கும் ஆபத்து ஏற்படாத வகையில் சமாதான முறையில் தீர்த்து கொள்ள வழிவகுத்தல் மற்றும் உறுப்பு நாடுகள் எக்காரணம் கொண்டும் பிற நாடுகளின் உள் விவகாரத்தில் தலையிடாமல் இருக்க ஆவன செய்தல் ஆகியவை. இந்த ஐக்கிய நாட்டு சபை பின்வரும் 6 அமைப்புகளை கொண்டது. ஐக்கிய நாடுகள் பொதுச்சபை, அதாவது UN general assembly. ஐக்கிய நாடுகள் பாதுகாப்பு சபை, அதாவது UN security council. ஐக்கிய நாடுகள் பொருளாதார மற்றும் சமூக சபை, அதாவது United Nations Economic and Social Council. ஐக்கிய நாடுகள் பொறுப்பாட்சி மன்றம், அதாவது யுனைடெட் நேஷன்ஸ் ட்ரஸ்டிஷிப் கவுன்சில். ஐக்கிய நாடுகள் செயலகம், அதாவது யுனைடெட் நேஷன்ஸ் செக்ரட்டேரியட். அனைத்துலக நீதிமன்றம், இன்டர்நேஷ்னல் கோர்ட் ஆஃப் ஜஸ்டிஸ். இதெல்லாம் சரிதான், யுனெஸ்கோ என்றால் என்ன என்று கேட்கிறீர்கள் என்று தெரிகின்றது. ஐநாவின் அமைப்பின் முக்கிய நிறுவனங்கள் 5. அவை உலக வங்கி, உலக சுகாதார அமைப்பு, உலக உணவு திட்டம், யுனெஸ்கோ மற்றும் யூனிசெஃப், அதாவது ஐக்கிய நாடுகள் சிறுவர் நிதியம். இதில் யுனெஸ்கோ என்பது ஐக்கிய நாடுகள் கல்வி, அறிவியல், பண்பாட்டு அமைப்பு. 1945இல் இந்த நிறுவனம் உருவாகியது. இதன் உறுப்பு நாடுகளிடையே கல்வி, அறிவியல், பண்பாடு மற்றும் செய்தி தொடர்பு துறைகளில் ஒத்துழைப்பை இந்த நிறுவனம் ஊக்குவித்து வருகின்றது. மேற்படி துறைகள், அதாவது கல்வி, அறிவியல், பண்பாடு மற்றும் செய்தி தொடர்பு துறை, மனித மனங்களில் சமாதானத்தை கட்டியெழுப்பதற்கான நோக்கத்தை அடைவதற்கான வழியாக இருக்கின்றன என்ற அடிப்படையை கொண்டே இந்நிறுவனம் இயங்கி வருகின்றது. இந்நிறுவனத்தின் நோக்கம் சமாதானத்தை ஏற்படுத்துதல், வறுமையை குறைத்தல், தொடர் முன்னேற்றத்தை மேம்படுத்துதல், கல்வி, அறிவியல், பண்பாடு, செய்தி தொடர்பு ஆகியவற்றின் வாயிலாக உள்கலாச்சார உரையாடல்கள் மேம்படுத்துதல் ஆகியவை. ஆதலால் யுனெஸ்கோ ஒரு சர்வதேச அமைப்பு, எந்த ஒரு தனி நாட்டின் அமைப்பும் அல்ல. இந்த அமைப்பு இந்தியாவில் 1948ஆம் ஆண்டு முதல் இருந்து வருகின்றது. இந்த அமைப்பின் பல முக்கிய பணிகளில் உலக பாரம்பரிய சின்னங்களை கண்டுபிடித்து அதற்கு உலக அங்கீகாரம் வழங்குவதற்காக அவற்றை உலக பாரம்பரிய சின்னங்களாக அறிவித்தல், மீண்டும் கூறுகிறேன், இதன் ஒரு முக்கிய பணிகளில் ஒன்று உலக பாரம்பரிய சின்னங்களை கண்டுபிடித்து அதற்கு உலக அங்கீகாரம் வழங்குவதற்காக அவற்றை உலக பாரம்பரிய சின்னங்களாக அறிவித்தல். நம் தமிழ்நாட்டில் மகாபலிபுரம் குகை கோயில்கள், தஞ்சை பெரிய கோவில் மற்றும் கங்கை கொண்ட சோழபுரம் ஆகியவை உலக பாரம்பரிய சின்னங்களாக ஏற்கனவே யுனெஸ்கோவால் அங்கீகரிக்கப்பட்டு உலக பாரம்பரிய கட்டடங்கள் பட்டியலில் சேர்க்கப்பட்டுள்ளன. அது சரி, இவர்களுக்கும் இந்து சமய அறநிலையத்துறையினருக்கும் என்ன சம்பந்தம்? யுனெஸ்கோ நிறுவனம் உலகில் உள்ள அனைத்து மூலைகளில் உள்ள பாரம்பரிய கட்டடங்களை கண்டெடுத்து அவற்றை உலக பாரம்பரிய பட்டியலில் சேர்ப்பதோடு நிற்காமல், அப்படி அவர்களால் அங்கீகாரம் தரப்பட்ட உலக சின்னங்கள் அவற்றின் பழமை மாறாமல் எவ்வாறு காப்பது என்னும் வல்லமை உள்ள அமைப்பாதலால் உலகில் உள்ள பல நாடுகள் இவர்களின் ஆலோசனையை பெற்று பயனடைந்து வருகின்றனர். நம் நாட்டில் பன்னாட்டு அமைச்சகம், ரயில்வே அமைச்சகம், நகர்ப்புற வளர்ச்சி அமைச்சகம் மற்றும் ராஜஸ்தான், மேற்கு வங்கம், கர்நாடகா, கேரளா, பஞ்சாப், தமிழ்நாடு முதலிய மாநில அரசுகளுடன் பல புராதன கட்டடங்கள் மற்றும் கலாச்சார பாதுகாப்பில் உதவி செய்து வருகின்றது. நம் நாடு இந்த 1945ஆம் ஆண்டே இந்த அமைப்பின் உறுப்பினராக கையெழுத்திட்டு ஒப்பந்தமிட்டது. அதாவது இந்த அமைப்பு துவங்கிய அந்த ஆண்டே. இதெல்லாம் ஏன் இந்து சமய அறநிலையத்துறையும் யுனெஸ்கோவின் உதவியை 1966, 1969 மற்றும் 1970ஆம் ஆண்டுகளில் அணுகியுள்ளது. 1966இல் பேட்ரிக் ஏ ஃபாக்னர் என்பவரும் 1969 மற்றும் 1970இல் GRH right என்பவரும் தமிழகத்தில் உள்ள இந்து கோவில்களின் பாதுகாப்பிற்காக ஸ்ரீரங்கம் ஸ்ரீ ரங்கநாத சுவாமி கோயிலை 1966 மற்றும் 1969ஆம் வருடங்களும் ராமேஸ்வரம் கோயிலை 1970ஆம் ஆண்டும் பார்வையிட்டு வெள்ளை அறிக்கை வெளியிட்டுள்ளனர். இந்த வெள்ளை அறிக்கைகள் ஒவ்வொன்றும் 50க்கும் மேற்பட்ட பக்கங்களை கொண்டது. இவற்றில் இக்கோயில்களின் சிறப்பு அம்சங்களும் அவை ஏன் சிறப்பு மிக்கவை என்பதையும் இக்கோவில்கள் எந்தவித பாரம்பரியமும் இந்த கோவில்களில் எந்தவித பராமரிப்பும் பெரிய அளவில் தேவைப்படாத வண்ணம் வெகுவாகவே முன்னேறிய தொழில்நுட்பங்களை கொண்டு கட்டப்பட்டவை என்றும் இவற்றை பாதுகாப்பது எவ்வாறு என்றும் விளக்கமாக கூறியுள்ளது. இப்படி இருக்க இந்து சமய அறநிலையத்துறையினர் தங்களின் பினாமிக்களை கொண்டு பொது வலைத்தளங்களில் இவர்களை கலாச்சார தீவிரவாதிகள் என்றும் நம் கோவில்களை பாழடிக்க வந்தவர்கள் என்றும் வெகுவாக முயற்சி செய்து பிரச்சாரம் செய்து தோற்று சென்னை உயர்நீதிமன்றத்தில் நிபந்தனையற்ற மன்னிப்பு கேட்டதோடு யுனெஸ்கோ அமைப்பினருக்கும் இவர்கள் மன்னிப்பு கடிதம் அனுப்ப சென்னை உயர்நீதிமன்றம் உத்தரவிட்டுள்ளது. யுனெஸ்கோ அமைப்பு இந்து சமய அறநிலையத்துறைக்கு 3 விதமான விதங்களில் உதவுவதாக முன்னமே எழுத்து மூலம் தெரிவித்திருந்ததை சொன்னேன். அதாவது சுமார் 10 கோவில்களை நேரில் பார்வையிட்டு புராதன சின்னங்களின் பாதுகாப்பில் என்னென்ன தவறுகள் நேர்ந்தன, எப்படி அவை நேர்ந்தன என்று கண்டுபிடிப்பது, ஆகமத்திற்காக ஒரு கருத்தரங்கு நடத்துவது, இந்து சமய அறநிலையத்துறை தங்கள் கோவில்களை பாதுகாக்க அவற்றை எவ்வாறு வகையறுப்பது என்பது. முன் சொன்னது போல் இப்பணிகளில் இவர்கள் தங்கள் நிபுணர்களை நியமித்தால் தங்கள் குட்டு வெளிப்பட்டுவிடும் என்ற பயத்தில் நீதிமன்றத்தில் பொய்ப்பிரமாண பத்திரம் தாக்கல் செய்து இந்நிறுவனம் இந்த இந்தியாவில் இல்லவே இல்லை என்று சொல்லி மாட்டிக்கொண்டனர். இந்து சமய அறநிலையத்துறையினர் தங்கள் பணிகளை ஒழுங்காகச் செய்தால் இவ்வாறு பயம் தேவையில்லை அல்லவா? இவர்களோ சுமார் 55 ஆண்டுகளுக்கு முன் இவர்களை கூப்பிட்டு அறிவுரை வழங்கச் சொன்னார்கள். ஆனால் இன்றோ இந்து சமய அறநிலையத்துறையினரே யுனெஸ்கோவை வேண்டாம் என்று சொல்கிறார்கள் என்றால் 50 ஆண்டுகளில் இந்த துறை எவ்வாறு சீர்கெட்டுள்ளது என்பது தெளிவாகின்றது. 2 நாட்களுக்கு சில பணிகள் இருப்பதனால் இது குறித்து வெள்ளிக்கிழமை தொடர்ந்து தெரிந்து கொள்ளலாம். ஸ்ரீமதே ராமானுஜாய நமஹ.